அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமியின் போது நாம் எப்போது கிரிவலம் மேற்கொள்ள வேண்டும், அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையின் சிறப்புகளை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மாதந்தோறும் பௌர்ணமி வந்தாலுமே சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் முக்கியமானது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை பிடிக்கும் அப்படின்னா அண்ணாமலைக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாட்களில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அந்த வகையில் சித்ரா பௌர்ணமி மே 11ஆம் தேதி வருகிறது. ஒவ்வொரு மாதமுமே கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் நிர்வாகமே அறிவிக்கும். அந்த வகையில் இந்த முறையும் கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை அறிவிச்சிருக்கு. மே 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:01 மணி முதல் மே 12ஆம் தேதி இரவு 10:25 மணி வரை சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் செல்ல உகந்த நேரமாக இருக்கு. வழக்கத்தை விட இந்த நாட்களில் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கும் என்பதால் திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் பல்வேறு முன்னேற்பாடுகளை செஞ்சு வருவதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கிரிவல பாதையில் அமைக்கப்பட்ட இடத்தை தாண்டி கடையை விரித்துள்ள கடைக்காரர்களுக்கும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கு கிரிவலம் மேற்கொள்வதால் சிவபெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. சித்ரா பௌர்ணமி நாட்களில் நாம் விரதம் இருந்து அண்ணாமலையாரை வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு பல அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளும் போது அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லிக்கொண்டு கிரிவலத்தை மேற்கொள்வாங்க. திருவண்ணாமலையில் மலையே சிவபெருமானாக கருதப்படுது. எனவே கோவிலில் இறைவனை வலம் வருவதை போல மலையை வலம் வரும் பக்தர்கள் இங்கு அதிகமாக இருக்கிறதாக சொல்லப்படுது. மலையை சுற்றி வர இரு வழிகள் இருக்கிறதாகவும் மலையை ஒட்டி செல்லும் வழியில பாறைகள், முட்கள் மிகுந்த கடினமான பாதைகள் அமைந்திருக்கிறதாக சொல்லப்படுது. பொதுவாக மக்கள் வலம் வரும் பாதையில் இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ரிதலிங்கம், வருணலிங்கம், குபேரலிங்கம் என 8 லிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. எல்லா நாட்களிலுமே மலையை வலம் வரும் பக்தர்கள் அதிகமாக இருப்பாங்க என்றாலுமே முழு நிலவு நாட்களில் வலம் வரும் பக்தர்கள் சிறப்பாக கருதப்படுவதாக சொல்லப்படுது. இந்த மலையானது யுகங்களின் அழிவுகளில் அழியாமல் இருப்பதாக கருதப்படுது. எனவே கிருத யுகத்தில் அக்னி மலையாகும், கிரேத யுகத்தில் மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்தில் பொன் மலையாகவும், கலியுகத்தில் கல்மலையாகவும் மாறியிருக்கிறதாக நம்பப்படுது. 8 திக்கிலும் அஷ்டலிங்கங்கள் கொண்ட எண் கோண அமைப்பில் திருவண்ணாமலை நகரம் அமைஞ்சிருக்கு. அஷ்டலிங்கங்கள் எனப்படுபவை இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், ரிதலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம் என சொல்லப்படுவதாகவும், தேவாரத்தில் புகழ்படும் ஆதி அண்ணாமலை திருக்கோவிலில் மலை வளப்பாதையில் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. இது மலையின் சுற்றியுள்ள 14 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறதாகவும் இன்றுமே பல சித்தர்கள் வலம் வருவதாக கருதப்படுது. 24 ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் 6 பிரகாரங்களையும் 9 ராஜ கோபுரங்களையும் கொண்டதாக இருக்கு. இந்த கோவிலில் மலை அடிவாரத்தில் இருப்பது இன்னும் சிறப்புக்குரிய ஒன்று. இந்த சிவாலயத்தில் 142 சன்னதிகள், 22 பிள்ளையார்கள், 306 மண்டபங்கள், 1000 தூண்கள் கொண்ட 1000 கால் மண்டபம், இதன் அருகே பாதாளலிங்கம், 43 செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் அமைஞ்சிருக்கிறதாக சொல்லப்படுது. அண்ணாமலையார் கோவில் 9 கோபுரங்கள் இருக்கிறதாகும். அவைகளில் ராஜகோபுரம் மிகப்பெரிய சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆலயத்தில் 306 மண்டபங்கள் இருக்கு. இவற்றில் 1000 கால் மண்டபம், தீப தரிசன மண்டபம், 16 கால் மண்டபம் என பல சிறப்புக்குரிய மண்டபங்கள் இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தை இல்லாதவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் வந்து தங்களுக்கு குழந்தை பாக்கியம் பிறக்க அண்ணாமலையாரை வென்றாங்க. அவ்வாறு குழந்தை பிறந்தால் கரும்பு தொட்டில இட்டு மீண்டும் கிரிவலம் வந்து வேண்டிக் கொள்றதாகவும் சொல்லப்படுது. இவ்வாறு கரும்பு தொட்டில் இடுவது இந்த கோவிலின் முக்கிய நேர்த்தி கடனாக இருக்கிறதாக சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. திருவண்ணாமலை தலம் நடுநாட்டு தலங்களில் முதன்மையானதாகும். பஞ்சபூத தலங்களில் இது அக்னி தலமாக அமைஞ்சிருக்கு. நால்வரால் பாடல் பெற்ற தலமாகும். எங்கிருந்து நினைத்தாலுமே முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு தலமாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி, தலம், தீர்த்தம் என மூவகை சிறப்புகள் கொண்ட தலம். பொதுவாக காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலமாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக குறிப்பிடப்படுது. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233 தேவார தலமாக அமைஞ்சிருக்கு. அம்மனின் 51 சக்தி பீடங்களில் இது அருண சக்தி பீடமாக அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடு இருப்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதே போல விநாயகருக்கு அறுபடை வீடு இருக்கு. இந்த தலத்துல கிளி கோபுரத்தின் கீழ் இடது பக்கம் இருக்கக்கூடிய அல்லல் போக்கும் விநாயகர் சன்னதி விநாயகரின் முதல் படை வீடாக இருக்கு. இந்த தல இறைவன் அருணாச்சலேஸ்வரராக அழைக்கப்படுறாரு. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவில் சுமார் 25 ஏக்கர் பரப்பளவில் பிரம்மாண்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
படைக்கும் கடவுளான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தங்களில் யார் உயர்ந்தவர்கள் என வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன்பு ஜோதி வடிவில் தோன்றிருக்காரு. இருவருமே சிவபெருமானிடம் முறையிட்டிருக்காங்க. அப்போது சிவன் யார் தனது அடிமுடியை கண்டு வருகிறீர்களோ அவர்களே உயர்ந்தவர்கள் என கூறியிருக்காரு. விஷ்ணு வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள் சென்றிருக்காரு. அது போய்கொண்டே இருந்தது. திரும்பி வந்து சிவனிடம் தன்னால் கண்டறிய முடியவில்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்காரு. பிரம்மா அன்னப்பறவையாக உருவெடுத்து சிவபெருமானின் முடியை கண்டு வர கிளம்பியிருக்காரு. அவரால் காண முடியவில்லை. சிவபெருமானே முழு முதல் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வணங்கி நின்றிருக்காங்க. சிவபெருமானுமே ஜோதி வடிவில் இருந்து ஒரு மலையாக காட்சி கொடுத்திருக்காரு. அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைஞ்சிருக்கக்கூடிய அண்ணாமலை. இறைவன் இந்த தலத்துல சுயம்புலிங்க திருமேனியாக நாக கிரீடம் அணிந்து தூய வெண்ணிற ஆடையுடன் காட்சி கொடுக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பிரம்மா தன்னால் அடிமுடியை காணவில்லை என்பதை மறுத்து சிவபெருமானின் தலையில் இருக்கக்கூடிய தாளம்பூவை பொய் சாட்சி சொல்ல வைத்து கண்டுவிட்டதாக பொய்யுரைச்சிருக்காரு. இதை அறிந்த சிவன் கோபமுற்று இனி உனக்கு பூமியில் கோவிலோ பூஜையோ கிடையாது என சாபமிட்டிருக்காங்க. அதே போல தாளம்பூவை இனி தனது பூஜையில் உன்னை பயன்படுத்த மாட்டாங்க என்று கூறியும் விட்டிருக்காரு. இந்த கோவிலில் பிரம்மோற்சவம், ஆனி மாத பிரம்மோற்சவம், மாசி மக தீர்த்தவாரி, கார்த்திகை தீபம், பரணி தீபம், மகாதீபம், பங்குனி உத்திர திருக்கல்யாண உற்சவம் ஆகிய திருவிழாக்கள் ஆண்டுதோறுமே நடைபெறும். வருடத்துல எல்லா மாதங்களிலுமே ஏதாவது ஒரு திருவிழா இந்த தலத்துல நடந்து கொண்டே இருப்பது சிறப்புக்குரிய ஒன்று. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாடு இங்கு சிறப்பாக கொண்டாடப்படுது. தினமும் 6 கால பூஜைகள் நடைபெறுவதாக சொல்லப்படுது. சிவன் கோவில் அனைத்திலுமே சிறப்பு வழிபாடு திங்கக்கிழமையாக இருக்கும். சோமவாரம், சோம பிரதர்ஷனம் போன்றவற்றின் மூலம் இந்த உண்மையை அறிந்து கொள்ளலாம். ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை, அக்னிக்குரிய கிரகம் அங்காரன். ஆகவே இந்த கோவிலில் மட்டுமே சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றுதான் விசேஷ வழிபாடுகள் செய்யப்படுவதாகும். செவ்வாய்க்கிழமை அன்று வழிபடுவோர் பிறவி பிணியில இருந்து விடுபடலாம் என்பது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ணாமலை கிருத யுகத்துல அக்னி மலையாகவும், கிரேத யுகத்துல மாணிக்க மலையாகும், துவாபர யுகத்துல தாமிர மலையாகவும், கலியுகத்துல கல்மலையாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த மலையானது 2688 அடி உயரம் கொண்டிருக்கு. கிரிவல பாதையின் தூரம் 14 கிலோமீட்டர். இந்த பாதையில 20 ஆசிரமங்கள், 360 தீர்த்தங்கள், பல சன்னதிகள், அஷ்டலிங்கங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுது. 26 சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க. அடிக்கு 1008 லிங்கம் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மலையை ஒவ்வொரு இடத்தில் நின்று பார்த்தாலுமே ஒவ்வொரு வகை தரிசனமாக 27 வகை தரிசனத்தை நம்மால் காண முடியும். கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இந்த பிரபஞ்சமே இருண்டதாம். அனைத்து ஜீவராசிகளும் துன்பத்திற்கு உள்ளாயிருக்காங்க. இதனால ஏற்பட்ட பாவத்தை போக்க உலகம் வந்து காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில அன்னை காமாட்சியாக தவம் புரிஞ்சிருக்காங்க. ஒரு நாள் கம்பை நதிக்கரையில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது.
அன்னை காமாட்சி தான் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டிருக்காங்க. இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அன்னை காமாட்சி, ஐயனே நீங்கள் எப்போதும் என்னை பிரியாதிருக்க தங்களுடைய திருமேனியில் எனக்கு இடம்பாகம் தந்தருள வேண்டும் என வேண்டியிருக்காங்க. அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்று சொல்லியிருக்கார். அவ்வாறு உமையும் தவம் செஞ்சிருக்காங்க. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமியும் கிருதையும் சேரும்னால மலையின் மீது பிரகாசமான ஒளி ஒன்று தோன்றியது. அப்போது மலையை இடதுபுறமாக சுற்றி என அசிரறி ஒலித்ததாம். அவ்வாறு கிரிவலம் சென்ற அன்னையை அழைத்து தன்னுடைய திருமேனியில இடம்பாகத்தை அழித்து கொண்டிருக்காரு சிவபெருமான். அர்த்தநாரீஸ்வரராக காட்சி கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.